உன்னை பார்த்து தங்கம் வா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாட்டேன்.
அதுக்கு ஏன் அப்ப ப அது வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணணும்?
கரெக்டாக இந்த சக்தி வேலை சக்தி கரு கழுத்து அறுத்து விட்டுமா அறுத்து விட்டுருவேன்.
நாங்களே வர்றோங்கிறேன் நானு.
என்ன ஒன்றும் பண்ண மாட்டேன். வா சாமி, என்ன சாமி இப்படி விட்டு போட்டு போயிட்டுனா உன்னை கவலைப்பட மாட்டேன் நான். ஏன்னா கவலைப்பட்டு பட்டு பட்டு நெஞ்சு வலி வந்து தண்ணி போட்டே இருக்கிறேன் நான். சரியா? வந்தீங்கன்னா நீங்கள் எப்பவும் போல வந்துட்டு போயிட்டே இருக்கலாம். நீ வரல நாங்கள் இப்போ இருப்போம், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டீங்கன்னா நான் எப்படி பைத்தியம் முடிக்கணும் எனக்கு பண்ணுவேன். நட்டு பஜாராக இருந்துச்சு, நடு ஆஃபீஸில் இருந்தீங்கன்னா எந்த வீட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா சரி, எனக்கு அஞ்சு நிமிஷம் வேலை தான். நான் இன்னும் ஆளு கூட்டிகிட்டு வந்து அடிக்க துப்பாக்கிலாம் பார்க்க மாட்டேன், நானே போட்டுருவேன். கத்தி எப்பவுமே வச்சுட்டு இருப்பேன். கழுத்தை அறுத்து விட்டுருவேன். இங்கே எப்படி சக்தி வேலை நடந்தது தொக்கமட்டியில், அதே போல் கரகரன்னு அறுத்து விட்டுருவேன். அப்புறம் அவன் தான் ஜெயிலுக்கு போகணும். நான் சொல்லிடுவேன், அப்படியெல்லாம் பண்ணி கேவலப்படுத்தி விட்டாங்க, அவனா அறுத்து போட்டேன்னு சொல்லி அவன் மேலே கேஸ் கொடுத்துருவேன். அப்புறம் நான் எப்போ தான் போகணுங்க, சாட்சியெல்லாம் பற்றி போடுவேன் நான். சரியா? அதனால ஒழுக்கமாக வந்துடும். நான் வேற எதுவுமே சொல்ல மாட்டேன். ஹலோ,
இப்ப நான் அதை கேட்கலப்பா. இப்ப நான் இப்படியே இருந்து வாழட்டுன்னு விட போறீங்களா இல்ல சாகட்டுன்னு நினைக்கிறீங்களா? இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு மட்டும் சொல்லுங்க போதும்.
நான் சொல்ல தயார் சாமி, நீ எது ரெஸ்ட் எப்படி என்ன பண்ணிக்கோ. நான்.